இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழக மின்வாரியத்திற்கு 2321 மெகாவாட் திறனில் 47 நீர் மின் நிலையங்கள் உள்ளன. மழை பெய்யும் போது அந்த மின் நிலையங்களை ஒட்டியுள்ள அணைகளில் தண்ணீர் தேக்கப்பட்டு மின் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படுகிறது. ஒரு யூனிட் நீர் மின் உற்பத்தி செலவு சராசரியாக 75 காசுக்கு குறைவாக உள்ளது. தினமும் காலையில் சராசரியாக 500 மெகாவாட் வரையும் மாலையில் 750 மெகாவாட் வரையும் மின் உற்பத்தி செய்யப்பட்டு வந்தது. தற்போது போதிய மழை இல்லாததால் அணைகளில் தண்ணீர் வரத்து மிகவும் குறைந்துள்ளது. காலையில் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்த 75 மெகாவாட்டிற்கு குறைவாகவும் மாலையில் 500 மெகாவாட் வரையும் நீர் மின் உற்பத்தி செய்யப்படுவதாக மின்வாரிய அதிகாரி ஒருவர் கூறினார். கோவை காடம்பாறை நீரேற்று மின் நிலையத்தில் அதிகளவாக 300 மெகாவாட் மின் உற்பத்தி செய்யப்படுகிறது. அங்கு மட்டுமே ஒரு முறை மின் உற்பத்திக்கு பயன்படுத்திய தண்ணீர் மீண்டும் அணைக்கு எடுத்து செல்லப்பட்டு தேவைக்கு ஏற்ப பயன்படுத்தப்படுகிறது எனவும் அந்த அதிகாரி கூறினார்.